ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வணக்கம். உங்களுடைய பாக்கியலட்சுமி குப்புசாமி. லாஸ்ட் மந்த் வந்து நைன்டீன்த்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என்ட்ரா வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து எல்லாரும் ரொம்ப லை லைக் வந்து நிறைய பேர் கொடுத்துருந்தீங்க. அண்ட் வந்து சப்ஸ்கிரைப் வந்து எடுத்த உடனே ஒரு ஒரு மணி நேரத்தில் எனக்கு ஃபிஃப்டி மெம்பர்ஸ் சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டீங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது எப்படி இருக்குமோ என்னமோன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்தேன். நான் பண்ணலாமா வேணாமான்னு கூட ஒரு சமயம் யோசித்தேன். ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஒரு ஒன் ஹவரில் ஃபிஃப்டி சப்ஸ்கிரைப்ஸ் வந்தீங்க. அண்ட் வந்து லைக்ஸ் நிறைய பேர் கொடுத்துருந்தீங்க, comments நிறைய பேர் கொடுத்துருந்தீங்க, கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தீங்க. இதுக்காக ரொம்ப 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 நன்றி. டூ டேஸில் வந்து இது வரைக்கும் எனக்கு வந்து டூ டேஸ்லேயே நைன்டி எயிட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் இன்னைக்கு வந்து நடுவில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். நெக்ஸ்ட் ஒரு மேங்கோ ஜூஸ் வீடியோ போட்டிருந்தேன், அது எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் comments கொடுத்துருந்தீங்க. ஒருத்தர் மட்டும் கேட்டிருந்தாங்க, கேரளாலேருந்து ஒருத்தர் கேட்டிருந்தாங்க வந்து என்னன்னா மாம்பழ சிரப் வந்து ஐ மீன் அந்த பல்ப்பு எப்படி நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு நான் விளக்கம் சொல்லியிருந்தேன். அது கேரளாலேருந்து ஃபோன் பண்ணி கேட்டது எனக்கு ரொம்ப இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப thank you. உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு எப்பயும் வேணும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக்ஸ், comments எல்லாமே வந்து உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம நம்ம காலையில் எப்படி எழுந்திருக்கிறோம்? பெண்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு ஹரிபரின்னு தான் எழுந்திருக்கிறோம் இல்லையா? காலையில் எழுந்தோடனே காஃபி போட ஆரம்பிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே வந்து ஒரு ஹரிபரின்னு தான் இருக்கும். ஒரு அவசர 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 அவசரமாக தான், ஒரு பதற்றமாகவே தான் பெண்கள் வந்து நம்ம அன்னைக்கு டே ஃபுல்லாக கழிக்கிறோம். இது எப்படி நான் இவ்வளோ கரெக்டாக சொல்கிறேன்னா, நானும் அப்படி தான் இருந்தேன். அதை வந்து அந்த மாதிரி வேண்டாம், நம்மளுக்குன்னு நம்ம எதுவுமே கவனிச்சதே கிடையாது. நம்மளோட ஹெல்த்துக்கும் நம்மளுடைய உடம்பை பற்றி நம்ம என்றைக்கும் கவலைப்படுறதே கிடையாது. அது வந்து வேண்டாமே, ஏன் அவ்வளோ அவசர அவசரமாக எழுந்திரிக்கணும்? ஈவன் வந்து சண்டே கூட நம்ம கொஞ்சம் லேட்டாக எழுந்துக்கலாம்னு பார்த்தா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மற்ற நாளை விட அன்னைக்கு தான் ரொம்ப வேலை இருக்கும் எல்லாருக்கும். மார்க்கெட்டுக்கு போவாங்க, எனக்கு அது வேணும் இது வேணும், பசங்க ஒன்று கேட்கும், வீட்டுக்காரர் ஒன்று கேட்பாரு, இப்படியே தான் நம்ம காலம் ஃபுல்லாக போகுது. நமக்காக நம்ம என்ன பண்ணுறோம்? நம்மளுடைய ஹெல்த்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம்? ஒன்றுமே பண்ணுறது கிடையாது. இப்போ வந்து அந்த மாதிரி இல்லாமல் நம்ம காலையில் எழுந்ததுலேருந்து அன்னைக்கு டே ஃபுல்லாக ஒரு பீஸ்ஃபுல்லாக நம்ம கழிக்கணும். அது எப்படி அதை எப்படி வந்து நம்ம அன்னைக்கு டே வந்து நம்ம பீஸ்ஃபுல்லாக எப்படி வைக்கலாம்? எல்லா வேலையும் தான் இருக்கு. எல்லாரும் எல்லா வேலையும் கண்டிப்பாக நம்ம தான் செய்தாகணும். நமக்காக நம்ம அவசரப்படுறதுனாலயோ பதற்றப்படுறதுனாலயோ நம்ம வேலையை வந்து இன்னொருத்தர் வந்து செய்யறது கிடையாது இல்லையா? நம்ம தானே செய்தாகணும். அது ஏன் நம்ம அந்த பதற்றமா செய்யணும்? அமைதியான முறையில செய்யலாம்ல. அந்த அமைதியா வந்து எப்படி நம்ம செய்யலாம், அன்னைக்கு பொழுது நம்ம எப்படி பீஸ்ஃபுல்லாக கழிக்கலாம், இதுதான் இப்போ இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்ல வந்திருக்கேன். நான் முன்னாடி இன்ட்ரோ வீடியோல சொன்ன மாதிரி இது வந்து புதுசும் கிடையாது. நான் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி வந்து உங்ககிட்ட சொல்லலை, மற்றவங்க கிட்ட கற்றுக்கிட்டது அண்ட் வந்து நிறைய வீடியோஸ் பார்க்கறது, நானும் இன்னொரு இடத்துல போய் கற்றுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சது. இந்த மாதிரியான விஷயங்களை என்னோட வாழ்க்கையில நான் பயன்படுத்தி அதனால வந்த பயன்களை தான் இப்போ உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். புதுசா நான் எதுவுமே சொல்லலை, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து காலையில எழுந்திருக்கிறோம். பெருசாக பிரமாதமாக அப்படி பிரம்மாண்டமாலாம் எதுவுமே கிடையாது. நம்ம எழுந்து இது வந்து நம்ம எழுந்து பெட்லேயே செய்ய வேண்டிய வேலை தான் இது. நம்ம ஒரு வெளியில போயிட்டு இப்படிதான் உட்காரணும் அப்படிதான் உட்காரணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம எழுந்த உடனே எழுந்து உட்காந்துட்டு எப்பவுமே எல்லாருமே என்ன பண்ணுவோம், எழுந்த உடனே ஒரு ப்ரேயர் ஒன்று வைப்போம். அந்த ப்ரேயர் வச்சுட்டு இன்னைக்கு நாள் நல்லா இருக்கணும். நம்ம முதல்ல என்ன கேட்கறது, நம்ம பிள்ளைங்க, புருஷன், குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், இதுதான் கேட்போம் இல்லையா? உங்க வழக்கம் போல நீங்க என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க எழுந்து உட்காந்தோடனே ஒரு pranayama ஒன்று பண்ணிடுங்க. pranayamas அப்படின்றது இந்த இந்த முத்ரா போட்டுக்கோங்க, புரியுதுங்களா? இந்த ரெண்டு நடு ரெண்டு வரல மடக்கிக்கோங்க. இது பண்ணிட்டு ஒரு pranayamas ஒன்று பண்ணிடுங்க. நான் பண்ண போறது வந்து நாடி சுத்தி. இந்த நாடி சுத்தியை ஃபர்ஸ்ட் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா நம்மளோட நாடியில இருக்கிற பிளாக்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ரிமூவ் ஆகும். எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா மூக்கு அடைச்சிட்டு இருக்கோம் சம்டைம்ஸ் இல்லையா? எல்லாரும் ஏசியில படுப்போம், ஆழ்ந்த நித்திரையில இருக்கும் போதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி எல்லாமே க்ளோஸ் ஆன மாதிரி இருக்கும். நம்ம எழுந்தோடனே ஒரு மூச்சு pranayamas பண்ணிட்டோம் அப்படின்னா, மூச்சு பயிற்சி, நீங்க வந்து நாடி சுத்தி தான் பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கு என்ன மூச்சு பயிற்சி தெரியுமோ அதை பண்ணுங்க. சும்மா இப்படி வந்து ஒரு ஒரு நாசியை மூடிக்கோங்க, அப்படி இன்னொரு நாசி வழியா மூச்சை இழுங்க. அப்புறமா இதை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இந்த இந்த நாசி வழியா வெளியில விடுங்க. அதாவது ரைட் சைடை மூடிக்கோங்க, லெஃப்ட்ல மூச்சை இழுங்க, லெஃப்டை மூடிக்கோங்க, ரைட்ல மூச்சை வெளியில விடுங்க. இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ நான் பண்ணட்டுமா பாக்குறீங்களா?
இப்படி வந்து பொறுமையா இழுக்கணும். வேக வேகமா அப்படிலாம் இழுத்து விடக்கூடாது. நம்ம எவ்வளோ பொறுமையா மெதுவா மூச்சு இழுக்கிறோமோ அது அவ்வளோக்கும் நல்லது. நம்மளுடைய நாடி நரம்புல இருக்கிற பிளாக்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகும். நாடிகளை வந்து சுத் சுத்தம் பண்ணும் இந்த வந்து ஒரு மூச்சு பயிற்சி. எந்த மூச்சு பயிற்சி நீங்க பண்ணாலும் அது வந்து நாடி வந்து சுத்தம் பண்ணும். ஓகே, இதை முடிச்சுட்டு ஒரு ப்ரேயர் ஒன்று. நம்ம பொதுவாக வந்து ப்ரேயர்னா வந்து சாமி கிட்ட அவங்கவுங்களுக்கு விருப்பமான கடவுள்கிட்ட நம்ம ஒரு ப்ரேயர் வைப்போம் இல்லையா? அப்படி இல்லாம ஃபர்ஸ்ட் நம்மளோட தாய் தந்தைக்கு ஒரு வணக்கம் சொல்லுங்க. மாதா பிதா குரு தெய்வம், அவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லிடுங்க. இது வந்து நீங்க சாதாரணமா நினைக்கலாம், இந்த மாதா பிதா குரு தெய்வம் நான் சொல்லி நம்ம வணங்குறது நீங்க சாதாரண விஷயமா நான் நினைக்கலாம். ஆனா நீங்க இதை செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து நடக்கும்ன்றது என்னோட அனுபவத்துல நான் உங்களுக்கு சொல்றேன். இது வந்து என்னோட அனுபவத்துல சொல்ற விஷயம் தான் உங்களுக்கு எல்லாமே. மாதா பிதா குரு தெய்வம் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வணக்கம் ஒண்ணு இப்படி இப்படி குனிஞ்சி போடுங்க காலையில. இது வந்து டூ இன் ஒன். மாதா பிதா குரு தெய்வம் போற்றி அப்படின்னு நீங்க குனிஞ்சி வணக்கம் சொல்லும்போது அவங்க எல்லாரையும் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. அந்த மாதாவையும் கொண்டு வாங்க, பிதாவையும் கொண்டு வாங்க. நமக்குன்னு ஒரு குரு இருப்பாங்க. நம்ம வெளியில குருனா அவங்க இவங்க அப்படிலாம் கிடையாது. நமக்குன்னு ஒரு குரு. பொதுவா இப்ப எல்லாருமே பாபாவை வணங்குறீங்க, ரமண மகரிஷியை வணங்குறீங்க, இந்த மாதிரி ஞானிகள் எல்லாம் வணங்கும் போது அவங்க தான் நம்ம குரு இல்லையா? மாதா பிதா குரு தெய்வம் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணும்போது காலையில வந்து பின்னாடி முதுகு தண்டெல்லாம் வந்து ஸ்டிஃபா இருக்கும் நம்மளுக்கு. இப்படி நம்ம குனிஞ்சு வணக்கம் சொல்லும் போது என்ன ஆகும், இந்த இடுப்புல இருக்க தசைகள் வந்து லூஸ் ஆகும். அதே மாதிரி ஸ்பைனல் கார்டுமே வந்து உங்களுக்கு அந்த ஃபிளெக்சிபிள் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? சொல்லும்போது இப்படி வணக்கம் இப்படி குனிஞ்சு போடுங்க. அதுக்கப்புறம் மாதா பிதா குரு தெய்வம் போற்றி, மா கருணை அண்ட பிண்டம் போற்றி. இந்த வந்து பிரபஞ்சத்துல இருக்கிற சக்திகளுக்கு, இயற்கை தெய்வங்களுக்கு நம்ம ஒரு வணக்கம் சொல்றோம். மா கருணை அண்ட பிண்டம் போற்றி. அப்புறம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி இயற்கை அன்னையாளும் வெட்டவெளி பூரணமே போற்றி போற்றி. இந்த வெட்டவெளி தான் வந்து நம்மளுக்கு தெய்வம். நம்ம பிரபஞ்சத்துல இருக்கிற பஞ்சபூதங்கள், நிலம், நீர், காற்று, ஆஹ் நெருப்பு, ஆகாயம், இதெல்லாமே தான் பஞ்சபூதங்கள். இது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நம்மளை சுத்தி இருக்கு. அந்த பிரபஞ்ச சக்திக்கு நம்ம எழுந்தவுடனே ஒரு வணக்கம் ஒண்ணு சொல்லிடுங்க. இது வந்து ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு, மன ஆரோக்கியத்துக்கு, எல்லாத்துக்குமே இது நல்லது. இது எதுவுமே வந்து மத சார்பு, மத எந்த மதத்தையும் சார்ந்தது கிடையாது. இது பொதுவானது. பஞ்சபூதங்கள்ன்றது இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாருக்குமே வந்து இது பொது. அந்த தெய்வத்துக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு வணக்கம் சொல்லிடணும். ஓகேங்களா?
அடுத்து நம்ம வந்து இப்போ இடுப்புக்கும் முதுகுக்கும் பண்ணிட்டோம் இல்லையா? நெக்ஸ்ட் வந்து கைக்கு பண்ணுங்க. கை வந்து எப்பவுமே வந்து ஒரு பக்கமாக இப்படி ஒரு குளிச்சு படுத்துருந்துருக்கும். இந்த இடம்லாம் நம்மளுக்கு காலையில் எழுந்தோடனே ஒரு வலி ஒன்று இருக்கும், ஜாயிண்ட் வலி இருக்கும், இந்த மசில்ஸ் எல்லாம் வலி இருக்கும். அதுக்கு ஒரு ரிலீஃப்க்கு ஒரு சின்ன எக்ஸசைஸ் எப்படின்னா, இப்படி இப்படி கை வச்சுக்கோங்க, இப்படி பண்ணுங்க. நல்லா முதுகு பின்னாடி இப்படி கை இப்படி போயிட்டு வர மாதிரி பண்ணுங்க. இந்த ஆங்கிள் ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆன்டி கிளாக். ஓகேங்களா? இது முடிச்சிட்டிங்களா? இப்போ கை வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ரீ ஆகிடும். உங்களுக்கு நைட்டுக்கு இருக்க படுத்துட்டு இருந்தது அந்த இறுக்கம் எல்லாமே வந்து ஃப்ரீ ஆகிடும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு எக்ஸசைஸ் கொடுங்க. கண்ணு வந்து ரொம்ப எல்லா நம்ம உடம்புல எல்லா பாகமுமே முக்கியம்தான். கண்ணு கண்ணுக்கு ஒரு எக்ஸசைஸ் எப்படி பாருங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரியும், ஆனா நம்ம யாருமே செய்யறது கிடையாது. இந்த இது எல்லாமே இந்த எக்ஸசைஸ் எல்லாமே எல்லாருக்கும் தெரியும், ஆனா யாரும் பண்றது இல்லை. இனிமே வந்து ரெகுலரா பண்ணுங்க. இதை படுக்கையிலே உட்காந்துட்டு பண்ணிட்டு நீங்க எந்திரிச்சிட்டு வேலையை செய்து பாருங்க. அன்னைக்கு ஃபுல்லா எவ்வளவு ஆக்டிவா இருக்கீங்கன்னு பாருங்க. மனசு எவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்குன்னு பாருங்க. வேலையும் வந்து எவ்வளவு சீக்கிரமா ஒரு கஷ்டம் இல்லாம ஒரு அலுப்பு இல்லாம நம்ம செய்வோம் அப்படின்றத நீங்க வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்க, சரிங்களா? அப்புறம் கண்ணுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்க. எப்படின்னா இப்படி மேல ஆல்ரெடி தெரியும் எல்லாருக்கும், இப்படி பண்ணுங்க. நான் வந்து ஒன்று புதுசா ஒன்று ஆட் பண்றேன் பாருங்க. இப்படி பண்ணும்போது மேலே பண்ணும்போது மூச்சை உள்ளே இழுங்க, கண்ணை கீழே கொண்டு வரும்போது மூச்சை வெளியில விடுங்க. மெதுவா ரொம்ப ஸ்லோவா பண்ணணும் இந்த கண்ணு எக்ஸசைஸ். இது பாருங்க, இப்ப மேல மூச்சை இழுக்கணும், இப்ப மூச்சு கீழே விடணும், கண்ணு கீழே மூச்சு கீழே. ஆயிடுச்சுங்களா? இப்ப இது என்ன உங்களுக்கு மூணு விஷயம் இதுல நடக்கும். என்னன்னா, கண்ணுக்கு எக்ஸசைஸ் பண்றோம், கண்ணோட சேர்ந்து மூச்சு பயிற்சி பண்றோம். இந்த மூச்சு பயிற்சி பண்றதுனால காலையில நம்ம நம்மளோட லங்ஸ் இருக்கு பாத்தீங்களா, நுரையீரல், அது வந்து என்ன ஆகும், நம்ம மேலே இழுத்து மூச்சை இழுத்து இழுத்து விடும்போது என்ன விரிவடையும், நல்லா விரிவடையும். அதனால வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா அந்த சுவாசம் நல்லா நடக்கும். அதே சமயத்துல எந்த டஸ்ட் இருந்தாலும் நம்மளுக்கு வெளியில வந்துடும். எல் நிறைய வந்து இதனால ஒரு பலன்கள் நடக்கும். அந்த மூச்சை அடைச்சிக்கிறது அதெல்லாம் வந்து எதுவுமே இல்லாம வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, மறுபடியும் நான் சொல்றேன். மூச்சு மேலே இழு ஐ மீன் கண்ணு மேலே பண்ணும்போது நம்மளோட மூச்சு மேலே இழுக்கணும், கண்ணு கீழே வரும்போது நம்மள மூச்சு கீழே விடணும். சரிங்களா? மறுபடியும் ஒரு தடவை பண்றேன் பாருங்க. அப்புறம் சைட்ல அப்புறம் ரொட்டேட் பண்ணுங்க. இது எல்லாமே வந்து மெதுவாக பண்ணணும், சரிங்களா? இதோட சேர்ந்து நீங்கள் மூச்சும் ஃபாலோ பண்ணுங்க. கண் எக்ஸசைஸ் பண்ணும்போது மூச்சையும் ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து ரொம்ப நல்ல மாற்றங்களை கொடுக்கும் உங்களுக்கு. கண்டிப்பா வந்து நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கண்டிப்பா இதை வந்து செய்யுங்க. கையை வந்து முடிஞ்சிருச்சு, கண்ணு முடிஞ்சிருச்சு, இடுப்புக்கு பண்ணிட்டோம், ஸ்பைனலுக்கு பண்ணிட்டோம். எங்க பண்ணோம்? நம்ம ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இது என்ன ட்ராக் போட்டுட்டு டிஷர்ட் போட்டுட்டு எக்ஸசைஸ் பண்ணோம், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எழுந்தோம், படுக்கையில உட்காந்தோம், மூச்சு மூச்சு பயிற்சி பண்ணோம், இது கண் எக்ஸசைஸ் பண்ணோம், இடுப்புக்கு பண்ணோம், முதுகுக்கு பண்ணோம், ஒரு ப்ரேயர் வச்சோம், பெத்தவங்களுக்கு நன்றி சொன்னோம், இயற்கைக்கு வணக்கம் சொன்னோம், பெத்தவங்களுக்கு வணக்கம் சொன்னோம். எல்லாமே நம்ம பெட்லயே முடிஞ்சிருச்சு. நம்ம படுக்கையில எழுந்து உட்காந்து நைட்டி தான் போட்டிருப்போம். நைட்ல தூங்கும்போது அந்த நைட்டியோடய நீங்க பண்ணலாம். இதுக்குன்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், ப்ரஷ் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், எதுவும் கிடையாது. உங்களுக்கு காலையில எழுந்துட்டு யூரின் பாஸ் பண்ணணும்னா மட்டும் நீங்க போயிட்டு வந்துட்டு நீங்க வந்து அழகா கால் கழுவிட்டு அழகா வந்து நீங்க உட்காந்து பண்ணலாம், சரிங்களா? இதெல்லாம் முடிஞ்சுதா? அப்புறம் காது கிட்ட வாங்க. இந்த காது இருக்கு இல்லையா, இதை வந்து இப்படி மடக்கி மடக்கி எடுங்க. ரெண்டு காதையும் இப்படி வச்சுக்கோங்க, இப்படி மடக்கி மடக்கி எடுக்கணும். ஆனா நீங்க காது மடக்கி எடுக்கிறது ரொம்ப ஈஸின்னு நினைச்சுப்பீங்க. ஆனா நீங்க காது தொட்டாலே அந்த காதெல்லாம் பயங்கரமா வலிக்கும். ஏன்னா நம்மலாம் அதுக்கெல்லாம் வந்து ஒண்ணுமே ஒரு டச்சு கூட நம்ம கொடுக்கறது கிடையாது. குளிக்கிறப்ப தேய்ச்சி குளிக்கிறதோட சரி இல்லையா? நல்லா அந்த காதை வந்து நல்லா இப்படி மடக்கி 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 எடுங்க. உங்களால எவ்வளவு டைம்ஸ் பண்ண முடியும்னு பாருங்க. ஃபிஃப்டி டைம்ஸ் ஹண்ட்ரட் டைம்ஸ் கூட பண்ணலாம். ஆரம்பிக்கும் போது ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களால எவ்வளோ டைம்ஸ் பண்ண முடியுமோ நீங்க பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா மடக்கி மடக்கி எடுக்கணும், ஃபுல்லா மடக்கணும், சரிங்களா? மடக்கி எடுத்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஜிவ்வுன்னு இருக்கும். இது பண்ணும்போது என்ன ஆகும், நம்ம இங்க இருக்கிற ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எல்லாமே, இங்க இருக்கிற நரம்புகள் எல்லாமே நம்ம உடம்புல இருக்கிற நரம்புகளோட சம்மந்தப்பட்டது. இது பண்ணும்போது என்ன ஆகும், உங்களுக்கு பாடி ஃபுல்லா பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஃப்ரீயா பிளட் சர்க்குலேஷன் நடக்கும். இது முடிச்சுட்டு இந்த ரெண்டு விரல் இப்படி வச்சுக்கோங்க. இந்த காது கிட்ட வச்சுட்டு இந்த நெத்தி பொட்டு சொல்லுவாங்க இல்லையா, இந்த காது எண்டில் ஆரம்பத்துல ஒன்று, இந்த எண்டு பின்னாடி இந்த இடத்த வச்சுட்டு நல்லா இப்படி ப்ரெஷர் ப்ரெஷர் கொடுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணணும். நல்லா ப்ரெஸ் பண்ணி அதே மாதிரி டுவெண்ட்டி டைம்ஸ் எவ்வளோ தடவை உங்களுக்கு முடியுதோ இது பண்ணலாம், ஓகேங்களா?
இப்படி பண்ணும்போது என்னாகும், இது சம்மந்தப்பட்ட நரம்புகள் அத்தனையும் உள்ள இருக்க ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகும். காலையில வந்து நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம உடம்பு உள்ள இருக்கிற ஆர்கன்ஸ்லேருந்து நம்ம நாடி நரம்புலேருந்து எல்லாத்துக்கும் நீங்க காலையில எழுந்து படுக்கையில உட்காந்துட்டு ஆக்டிவேட் கொடுத்துடுறீங்க. அப்ப உங்களுக்கு என்ன ஆகும், அன்னைக்கு நாள் ஃபுல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. இது முடிச்சுட்டா உங்களுக்கு இந்த காது பண்ணும்போது மட்டும் என்ன ஆகும்னா உங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி விறுவிறுவிறுன்னு நல்லா இருக்கும். நம்ம உடம்புல மண்டையிலேருந்து அப்படி பிளட் ஏறுறது நல்லாவே தெரியும் நம்மளுக்கு. நீங்க நல்லா உணர்ந்து ஆத்மார்த்தமா பண்ணீங்கன்னா நல்லா தெரியும். முடிச்சுட்டு இதை முடிச்சுட்டு அந்த ஒரு வைப்ரேஷன் வரும் நம்மளுக்கு. அந்த வைப்ஸ்லயே அப்படியே நீங்க கண்ணை மூடிட்டு உக்காந்துக்கோங்க. உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியாது, அவ்வளோ ஒரு ஆனந்தமா இருக்கும், அவ்வளோ ஒரு சுகமா இருக்கும். இதை முடிச்சுட்டு அப்படியே நீங்க கண்ணு மூடிட்டு உக்காந்துக்கோங்க ஒரு டென் மினிட்ஸ். ஆரம்பத்துல ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே கண்ணு மூடிட்டு நம்மளோட சுவாசத்தை மட்டும் கவனிங்க. அந்த விறுவிறுவிறுன்னு இருக்கும் இல்லையா, அதை ஃபாலோ பண்ணுங்க. நம்மளோட மூச்சு உள்ள இழுத்து விடுறது வெளியில விடுற மூச்சு மட்டும் நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ் உட்காருங்க. உட்காந்துட்டா உங்களுக்கு நல்லா பாடி ஃபுல்லா ரிலாக்ஸா இருக்கும். மைண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒரு சந்தோஷமா இருக்கும். நீங்க காலையில இதெல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணும்போது எழுந்து உட்காந்துட்டு இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆனந்தமா இருக்கும் உங்களுக்கு. இதை நான் வந்து செய்து உணர்ந்து சொல்றேன். அந்த ஆனந்தம்ன்றது நான் சொல்றதை விட நீங்க செய்துட்டு உணரும் போது தான் அதுல எவ்வளோ ஒரு சந்தோஷம் ஆனந்தம் இருக்குன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கண்ணு மூடி எதையுமே நீங்க நினைக்க வேண்டாம். இந்த மந்திரம் சொல்ல வேண்டாம், ஓம் சொல்ல வேண்டாம், நமச்சிவாய சொல்ல வேண்டாம், இல்ல கடவுளே இன்னைக்கு நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா படிக்கணும், இதெல்லாம் எதுவுமே நீங்க சொல்ல வேண்டாம். இது பண்ணிட்டு கண்ணு மூடிட்டு உங்களோட மூச்சு மட்டும் கவனிங்க. அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் இருங்க. அதுக்கு மேல உங்களால இருக்க முடியும், டைம் இருக்கும் எனக்கு அப்படின்னு சொன்னா நீங்க தாராளமா ஒரு ஹாஃப் அன் அவர் கூட நீங்க உட்காரலாம் கண்ணை மூடிட்டு. எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் காலை நீட்டிக்கோங்க, சரிங்களா? காலை நீட்டிட்டு, ஏன்னா இவ்வளோ நேரம் எல்லாருக்கும் சப்ளாங்கல் போட்டு உட்கார முடியுமான்னு தெரியாது. அதை எல்லாம் உட்காந்து பண்ணிட்டு காலை நீட்டிட்டு காலை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த முட்டி இருக்கு இல்லையா, அந்த காலை இப்படி மடக்கி மடக்கி ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் இது தெரிஞ்சது தான். இது என்ன ஒண்ணு, எவ்வளோதான் நம்மளுக்கு தெரிஞ்சாலும் நம்ம வந்து ரெகுலரா பண்ண மாட்டோம், ஃபாலோ பண்ண மாட்டோம். நம்ம கிட்ட உள்ள கெட்ட பழக்கம் வந்து அதுதான். அது வந்து நம்ம செய்தாலே வந்து நம்ம நல்லா இருப்போம். இப்படி பண்ணுங்க, அப்புறம் இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இது ஒரு ஃபைவ் டைம்ஸ், இது ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணுங்க, அப்புறம் இப்படி ரொட்டேட் பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க. அவ்வளோதான், இன்னைக்கு ஃபுல் முடிஞ்சு போச்சு. பெட்ல உட்காந்துட்டு இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஒன்லி அந்த தியானம், அந்த கண்ணு மூடிட்டு அந்த தியானம் பண்ற டைம் தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைமு. மற்றபடி இந்த எக்ஸசைஸ்லாம் பண்றதுக்கு ஒரு ஃபைவ் டைம்ஸ் டென் டைம்ஸ் பண்றதுக்குலாம் ரொம்ப நேரம்லாம் பிடிக்காது. நமக்கு மிஞ்சி போனால் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுமா இதெல்லாம் பண்ணி முடிக்க. முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கண்ணு மூடிட்டு உட்காடுறீங்க. மூச்சு நம்மளோட சுவாசத்தை கவனிக்கிறீங்க. நம்மளுடைய சுவாசம் தான் நம்மளுடைய குரு.
நம்மளுடைய சுவாசத்தை கவனிச்சுட்டு உட்காருங்க. எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் எழுந்துருங்க. எழுந்துட்டு போயிட்டு ப்ரஷ் பண்ணுறீங்களோ, என்ன பண்ணுறீங்களோ, காஃபி போடுறீங்களோ, அன்னைக்கு வந்து உங்கள் மனநிலைமை, உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு comments கொடுங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸ்லேயும் கேட்கலாம், இல்லை வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணியும் கேட்கலாம். எப்படி நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுறீங்களோ கேளுங்க. கமெண்ட்ஸில் கொஸ்டின் கேட்டாலும் இதுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன். இதெல்லாம் வந்து என்னுடைய அனுபவங்களை வந்து நான் உங்களிடம் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை செய்து பார்த்துட்டு அன்னைக்கு டே எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஒரு பத்து நாள் பண்ணுங்களேன். பண்ணிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு தொடர்ந்து அது அது இல்லாமல் நம்மளால இருக்க முடியாதுன்ற மாதிரி ஆகிடும். தொடர்ந்து இதை பண்ணுங்க. தொடர்ந்து செய்து உங்களுடைய மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, thank you. உங்கள் நட்புடன் BK.